எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்கிற பன்னீர் ரோஸ் செடியை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னதான் நம்ம கலர் கலராக ரோஸ் வளர்த்தாலும், ஆனால் பன்னீர் ரோஸ் பார்த்தா மட்டும் நமக்கு அவ்வளோ சந்தோஷம் இல்லைங்களா? ஒரு பூ வச்சா கூட அது வாசனை, அது பார்க்குறதுக்கு இருக்கிற லுக்கு எல்லாமே பா நமக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? பாருங்கள், எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த முன்னாடி போர்ட்டிகோவில் தான் முன்னாடி வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு அப்படியே ப்ளேஸ் இருக்கும். அது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் அளவுக்கு மேலே நல்லா வளர்ந்து போச்சுங்க. சன் சைடெல்லாம் தாண்டி மேலே வளர்ந்து போச்சு. ஒரு பூ பறிக்கணுன்னா கூட ரொம்ப கஷ்டம். வளைச்சி வளைச்சி நிறைய கிளைகளை நான் உடச்சிட்டேன். நிறைய டைமில் பூ பறிக்கணும்னு சொல்லிட்டு ஆசையாக பறித்தாலும் கிளைகள் அப்படியே வந்து உடஞ்சி போயிடுது. அதை சுற்றி தேனி எப்படி வந்துருக்கு பாருங்களேன் தேன் எடுக்க. ஏன்னா இந்த பூவுலேருந்து நிறைய தேனி தேன் இருக்கும். எப்போவுமே தேனீக்கள் வந்துட்டு அதை வட்டமிட்டுக்கிட்டே தான் இருக்கும். இதை பாருங்கள், ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பூ பறித்தாலும் ஒரு கிளை கையோடு வந்துடுங்க. அதனாலவே நான் பறிக்கிறது கிடையாது, எப்போயாச்சும் தான் நான் பறிக்குவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யாருக்காச்சும் பிடிச்சிருக்குன்னு கேட்டால் பறித்து கொடுப்பேன். மற்றபடி ரெகுலர் நான் வீட்டில் வந்துட்டு பறிக்கிறதே கிடையாதுங்க. தினைக்கும் நிறைய பூ பூக்கும். ஏன்னா கிளைகள் ஒடிஞ்சு போகுது, ரொம்ப ஹைட்டில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் நாலு பூ பறிச்சிருக்கேன். இதுவும் என்னோடய சிஸ்டருக்காக கொடுத்து அனுப்புறதுக்காக தான் பறித்தேன். பன்னீர் ரோஸ்னாலே ஒரு சந்தோஷம் தானே. உங்கள் இந்த பற்றி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக கிடைச்சா ஒரு செடியாச்சும் வாங்கி வச்சு பாருங்களேன். அது நீங்கள் பூ வச்சுக்கிறீங்களோ இல்லையோ, அதை பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ சந்தோஷங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.